ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி 12 ராசிகளுக்கும் சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி பேசியாச்சு, கதைச்சாச்சுது. பார்க்காதாக்கள் போய் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வருடம் 3ஆம் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி, 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி, இதே 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராகு கேது பெயர்ச்சி. சரிதானே? இந்த ராகு கேது பெயர்ச்சியில மேச ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன செய்யும்னு சொல்லி பார்க்கலாம். சரி, மேசத்திற்கு இதுவரைக்கும் கேது 6ஆம் இடத்திலையும் ராகு 12ஆம் இடத்திலையும் இருந்தவர்கள். சரிதானே? 6ஆம் இடத்துல கேது இருந்த போது வேலையில சற்று அசௌகரியம் இருந்திருக்கும். ஆனாலும் 2ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருந்து வருமானம் தங்கு தடையில்லாமல் வரக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருந்தார். தனகாரகன் தனஸ்தானத்திலே இருந்ததால. சரிதானே? அது மட்டும் இல்ல, 6ஆம் இடத்துல கேது அமர்ந்த போது கடன், நோய், எதிரி, ருணம், ரோகம், சத்துருன்னு சொல்லப்படக்கூடிய தீய தன்மைகள் எதுவுமே நிகழாமல் பாதுகாத்திருப்பார். கடன், நோய் எதிர்ப்பு அமைப்புகள் இருந்திருந்தாலும் அதை நீங்கள் கையாளக்கூடிய சூழ்நிலையில் இருந்திருக்கும் அல்லது இல்லாமல் இருந்திருக்கும். சரிதானே? இப்ப இந்த கேது பெயர்ச்சியாகி 5ஆம் இடத்திற்கு கன்னியில இருந்து பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு போக போறார். சரி, ஆல்ரெடி 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 12ஆம் இடத்துல ராகு இருந்த போது வீண் விரயங்கள், தேவையற்ற செலவுகள் இருந்திருக்கும், மருத்துவ செலவுகள் இருந்திருக்கும். அதாவது 12ஆம் இடம் என்றது அசுப விரயத்தை காட்டக்கூடிய விஷயம். 12ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிற போது தேவையற்ற வீண் செலவுகள், மன சஞ்சலம், தூக்கமல்லா இல்லாத தன்மை, அதாவது நித்திரை இருந்திருக்காது, சரியான தூக்கம் இருந்திருக்காது, அசௌகரியங்களை கொடுத்திருப்பார். 12ஆம் இடத்துல அயன சயன போகஸ்தானத்துல ராகு அமர்கிற போது அந்த ஆதிபத்தியங்கள்ல கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்திருப்பார். சரியான தூக்கம் இருந்திருக்காது, வீண் செலவு இருந்திருக்கும், மன சஞ்சலம் இருந்திருக்கும், இது போன்ற விஷயங்கள் நிச்சயமா நடந்திருக்கும். இப்ப இந்த ராகு பெயர்ச்சியாகி 11ஆம் இடத்திற்கு, அதாவது குருவின் வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி சனியின் வீட்டுக்கு வரப்போகிறார். சரிதானே? ராகு கேதுக்கள் எப்போதுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் நகர்ந்து வருவார்கள். இயல்பாகவே வக்ரகதியில தான் நகர்ந்து வருவார்கள். சாதாரணமாக மற்ற கிரகங்கள் எல்லாமே கிளாக் வைஸ்ல தான் நகர்ந்து வருவினம். ஆனா ராகு கேது மட்டும் ரிவர்ஸ்ல வக்ரகதியில தான், அதாவது 1 2 3 சொல்லி மேல் நோக்கி போகாம 3 2 1 சொல்லி பின்னோக்கி வரக்கூடிய கிரகங்கள் தான். சரிதானே? 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு 11ஆம் இடத்திற்கும், 6ஆம் இடத்தில் இருக்கிற கேது 5ஆம் இடத்துக்கும் வரப்போகிறார்கள். சரிதானே? இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி மேச ராசிக்கு என்ன செய்யும் என்று பார்க்கலாம். முதல்ல மேச ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி என்ன செய்யும் என்று பார்க்கறதுக்கு முதல்ல ராகு கேது பற்றி ஒரு சாதாரண ஒரு புரிதலுக்குள்ள வரலாம்.
ராகு கேதுகளுக்கு உருவம் இல்லை, ஒரு நிழல், ஷேடோ, ஒரு கருப்பு, ஒரு அடர்ந்த இருட்டு. ராகு கருமையான இருட்டு, கேது ஒரு கருமையான இருட்டுக்குள்ள ஒரு மெல்லிய வெளிச்சம் தெரிஞ்சா சாதாரணமா ஒரு செஞ்சிவப்பா இருக்கும் இல்லையா, அது போன்ற நிறம். சரிதானே? ராகு அதாவது போககாரகன், அதாவது நிறைவேறாத ஆசைகளை குறிக்கக்கூடியவர் ராகு. கேது ஞானி, சன்னியாசி, அனைத்தையும் அறிந்து வைத்துக் கொண்டிருக்கின்ற சன்னியாசி. ராகு எதையுமே ராகு வந்து எப்படி சொல்றது, தீயவர்களின் தொடர்பை பெற்றுவிட்டால் ராகு உண்மையிலேயே கருண கொடூரமான கெடுதலை செய்யக்கூடியவர். அதே நேரத்துல ராகு வந்து ஸ்வீட் ராஸ்கல், இனிப்பான கெட்டவன். நல்லவர்களுடைய தொடர்பை பெற்றுவிட்டால் லக்னத்தினுடைய 1, 5, 9 போன்ற திரிகோணாதிபதிகளின் லக்ன யோகர்களின் தொடர்பை பெற்ற ராகு அட்டகாசமான பலன்களை தருவார், பிரம்மாண்டமாக உயர்த்தி கொண்டு போவார் வாழ்க்கையில. சரிதானே? சரி, இது கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயம், இதை பற்றி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அதாவது ராகுவுக்கு மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீடுகளில் இருக்கக்கூடிய ராகு ஓரளவுக்கு நல்லது செய்யக்கூடியவர். கேது கன்னியா கேது, விருச்சிக கேது, கும்ப கேது நல்லது செய்யக்கூடியவர் அடிப்படையில. மற்றது அதுல இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. ராகு கேதுக்கள் 3ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல இருக்கிற போது நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் பொதுவாக. அதே நேரத்துல ராகு கேதுக்கள் லக்ன யோகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய 1, 5, 9 போன்ற திரிகோணாதிபதிகளின் தொடர்பை அல்லது பார்வை வாங்கியிருந்தால் நல்லது செய்வார்கள். அது மட்டும் இல்ல, ராகு கேதுகளுக்கு வீடு கொடுத்தவர்கள், வீடு கொடுத்த கிரகம் ஸ்தான பலத்தோடு உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருக்கிற போது இந்த ராகு கேதுக்கள் நல்லதை செய்வார்கள். என்ன சொன்னா ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் இல்லை, ராகு கேதுக்களுக்கு பார்வைகள் இல்லை. தாங்கள் அமர்ந்த வீட்டின் அதிபதியை போலவும் தங்களை பார்த்த கிரகங்களைப் போலவும் தங்களோடு சேர்ந்திருக்கின்ற கிரகங்களைப் போலவும் பலன் தரக்கூடியவர்கள். சரிதானே? அவர்களுக்கு சொந்த இயல்புகள் இல்லை. அதனால இந்த ராகு கேதுகளுக்கு எந்த ஒரு ஜோதிடர் சரியான பலன் கணிக்க முடியுமோ அவர்தான் உண்மையில ஜோதிடத்தை சரியாக புரிந்து கொண்டவர். எப்பேற்பட்ட ஜோதிடனாக இருந்தாலும் இந்த ராகு கேதுக்கள் அவர்களுடைய கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டிடும். ராகு கேதுகளுக்கு சரியாக நுட்பமாக பலன் கணிக்க தெரிந்து விட்டால் நீங்கள் உண்மையிலேயே சிறந்த ஒரு ஜோதிடர். சரிதானே? சவாலான ஒரு கிரகங்கள், அதாவது பலன் எடுப்பதற்கு மிகவும் சவாலான ஒரு கிரகங்கள் இந்த ராகு கேதுக்கள். அதாவது பாம்பை பிடித்து பலனை சொல் என்று சொல்வார்கள். அதாவது கிளைமேக்ஸா ஃபைனலா முடிவை நாங்கள் எடுப்பதற்கு முன்பாக, பலன்களை கணிப்பதற்கு முன்பாக ராகு கேதுக்கள் எங்கே இருக்கிறார்கள், யாருடைய பார்வையில் இருக்கிறார்கள், யாரோடு சேர்ந்து இருக்கிறார்கள், ராகு கேதுக்களுக்கு வீடு கொடுத்தவர் எப்படி இருக்கிறார் என்பதை எல்லாம் பார்த்து விட்டு பலனை சொல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். பாம்பை பார்த்து பலனை சொல் என்று சொல்வார்கள். இப்பேற்பட்ட கணிப்பதற்கு மிகவும் சிக்கலான மனித வாழ்க்கைக்குள்ள, அதாவது இதுல ஒரு இன்னும் ஒரு சூட்சுமம் ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னா, சூரியனை மிக நெருங்கி கொண்டு வருகின்ற கிரகங்கள் சூரியனிடம் அஸ்தமனமாகிவிடும். அந்த கிரகங்களின் பலன்களை எல்லாம் சூரியன் எடுத்து தருவார். அந்த அந்த சூரியனை மிக நெருங்கின கிரகங்கள் பலம் இழந்து விடும். ஆனா இந்த சூரியனையே பலம் இழக்க வைக்கக்கூடியவர் ராகு. சூரியனை விழுங்கக்கூடியவர் கிரகண தோஷத்துல, சரிதானே? அப்பேற்பட்ட ராகு கேதுக்களுக்கு மே மாதம் 18ஆம் தேதி இடப்பெயர்ச்சி நடக்குது. ராகு கேதுக்களுக்கு பெயர்ச்சி நடக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சி மேச ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். சரிதானே? மேச ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து கேது அமர போறார். 5ஆம் இடத்துல ராகு இல்ல, சனி இல்ல, செவ்வாய் இல்ல, அமாவாசை சந்திரன் இல்ல, பாவர்களோட சேர்ந்த புதன் இல்ல. 5ஆம் இடத்துல கேது. 5ஆம் இடத்துல கேது அமரலாம். கேது எதையும் வளர்க்கின்ற கிரகம், கெடுக்க மாட்டார். சரிதானே? நான் குறைஞ்சது ஒவ்வொரு நாளும் குறைஞ்ச ஒரு 10 ஜாதகத்துக்கு மேல ஆன்லைன்லயும் சரி நேரடியாகவும் சரி பலன் சொல்லி கொண்டிருக்கிறேன். இத்தனை நீண்ட ஆண்டுகால ஜோதிட பயணத்துல கேது எப்போதுமே கெடுக்கிற கிரகம் இல்லை, வளர்க்கிற கிரகம். 5ஆம் இடத்துல கேது அமர்கிற போது பூர்வ புண்ணியம் நன்றாக செயல்படும். இதுவரை நீங்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாம் பயன் தருகிற காலம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ அனுக்கிரகத்தை பெற்று தருவார். நல்ல அதிர்ஷ்டத்தை பெற்று தருவார். 5ஆம் இடம் என்றது உயர் கல்வியில் ஏதாவது தடைகள் இருந்திருந்தால் அந்த தடைகளை நீக்கி நல்லபடியாக உயர் கல்வி கற்பதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவார். 5ஆம் இடத்தில் கேது அமர்கிற போது வெளிநாட்டுக்கு சென்று உயர்கல்வி கற்க வேண்டும் என்றிருந்தால் நிச்சயமாக நல்லபடியாக சென்று கற்கலாம். வெளிநாட்டுல போய் நல்லபடியா உயர்கல்வி கற்றவர்கள் நல்லபடியாக நாடு திரும்பலாம். இரண்டையுமே செய்வினம். ஒரே கிரகம் இரண்டு பலன்களையும் செய்யக்கூடிய வலிமையில் இருக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த ராகு கேதுக்கள் தான். சரிதானே? 5ஆம் இடத்துல கேது அமர்கிற போது நல்ல அதிர்ஷ்டம் செயல்படும். உண்மையில சொல்றேன், 5ஆம் இடத்துல கேது அமரலாம். ராகு அமரக்கூடாது, சனி அமரக்கூடாது, செவ்வாய் அமரக்கூடாது, மற்றும் தீயவர்கள் அமரக்கூடாது. கேது அமரலாம். கேது வந்து எதையுமே வளர்க்கிற கிரகம். இன்னும் கூடுதலா அவருக்கு ஏதாவது சுப தொடர்புகள் கிடைச்சிட்டுன்னு சொன்னா அட்டகாசமா இருக்குமே பலன். சரி, இப்ப ராகுவை பத்தி பார்க்கலாம். ராகு மேச ராசிக்கு 11ஆம் இடத்துல சனியின் வீட்டுல வந்து அமர போறார். சனியின் வீட்டுல இருக்கிற செவ்வாயோ செவ்வாயின் வீட்டுல இருக்கிற சனியோ கடுமையான பாதிப்பை தரும். அதாவது ஒரே நேரத்துல குரு சுக்கிர தொடர்புகளை பெற்ற கிரகங்கள் அட்டகாசமா அமர்க்களமா பலன் தரும். ஒரே நேரத்துல சனி செவ்வாயின் தொடர்புகளை பெற்ற கிரகங்கள் கெட்டு குட்டிச்சோரா போயிரும். இப்ப இதுவரைக்கும் குருவின் வீட்டுல இருந்த ராகு இப்ப சனியோட வீட்டுக்கு வர போறார். சனியின் வீடு 11ஆம் இடம். வீடு கொடுத்த சனியுமே குருவின் வீட்டுலதான் போயிருக்கிறார். சரிதானே? 11ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கலாம். ஒரு அவயோகர்கள், இயற்கை பாவர்கள் 3, 11 அமரலாம், அமரலாம், அமரலாம். சரிதானே? 11ஆம் இடத்துல இருக்கிற கேது, லாபஸ்தானத்துல இருக்கிற கேது, வெற்றி ஸ்தானத்துல இருக்கிற கேது உண்மையிலேயே நிறைய லாபங்களையும் வெற்றிகளையும் தருவார். மூத்த சகோதரங்களுக்கு இடையில உங்களுக்கும் இடையில கருத்து வேறுபாடுகள், ஒற்றுமை இல்லாத தன்மை இருந்திருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வயதில் மூத்த சகோதரங்களோடு உங்கள் உடன் பிறந்த மூத்த சகோதரங்களோடு அந்யோன்யம் ஏற்படும். சரிதானே? ஒற்றுமை நிகழும். இரண்டாவது திருமணத்திற்காக நீங்கள் காத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இரண்டாவது திருமணம் நடைபெறும். அது மட்டும் இல்ல, 11ஆம் இடத்துல ராகு அமர்கிற போது இதுல இன்னும் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, உண்மையில மேச ராசிக்காரர்கள் கொடுத்து வச்சுனீங்க.
என்ன காரணம்னு சொன்னா, இந்த மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி. அந்த குரு மிதுனத்தில இருந்து நேரடியா கும்பத்தை பார்க்க போறார். ராகு குருவின் பார்வையில வருகிறார். சும்மாவே 11ஆம் இடத்துல ராகு நிறைய நல்லது செய்வார். குருவின் பார்வையில் வந்த ராகு ஆண் வாரிசை தருவார். அதாவது குருவின் பார்வையை வாங்கின ராகு குருவாகவே மாறி பலன் தருவார். மேச ராசிக்கு குரு 9ஆம் அதிபதி, பாக்கியாதிபதி. ஓராண்டு காலத்திற்கு குரு அங்கே அமர்கிற வரையில், குருவின் பார்வையில் இந்த ராகு இருக்கிற வரையில் குருவாகவே மாறி பாக்கியாதிபதியாகவே மாறி அத்தனை பாக்கியங்களையும் இந்த ராகு தர கடமைப்பட்டவர். சரிதானே? இந்த ராகு உங்களுக்கு ஆண் வாரிசை தருவார், லாபங்களை தருவார், வெற்றிகளை தருவார், பதவியில உயர் பதவிகள் கிடைக்க வைப்பார், சம்பள உயர்வுடன் கூடிய இடமாற்றத்தை தருவார், வெளிநாட்டு பயணங்களை தருவார். அதாவது இந்த ராகு 11ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருந்து அட்டகாசமான அற்புதமான பலன்களை தருவார். சரிதானே? ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு, இன்னும் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, முதலீடுகள் செய்து புதிய தொழில்களை ஆரம்பிக்கலாம், வேலையில முன்னேற்றமா போகலாம், எல்லாம் நற்பலன்களாகத்தான் இருக்கிறது. ஆனா நான் ஒரு ஜோதிடனா நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்குது. என்னன்னு சொன்னா, மேச ராசிக்கு இப்ப விரயச்சனி நடந்து கொண்டிருக்குது. அடுத்த சனி பெயர்ச்சி, அதாவது 2027 ஜூன் மாதத்துக்கு பிறகு, 2027 ஜூன் மாதத்துக்கு பிறகு நடக்க இருக்கிற சனி பெயர்ச்சியில மேச ராசிக்கு சனி ஜென்மச்சனியாக வருவார். அப்ப கடுமையான சற்று கெடுபலன்களா வர்றதுக்கான சூழல் இருக்குது. அதனால அதிகமான முதலீடுகளை செய்து இப்போதைக்கு மேச ராசிக்காரர்கள் புதிய தொழில் ஒன்றும் ஆரம்பிக்க வேண்டாம். ஏன்னு சொன்னா, நீங்கள் எப்படி எவ்வளவு நல்ல பலன் உங்களுக்கு வேலை செய்தாலும் அந்த பலன்களை அனுபவிச்சுக் கொள்ளுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் 2027 ஜூன் மாதத்துக்கு பிறகு சனி பெயர்ச்சி நடந்து அதுல இருந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு பிறகு தோராயமா இப்ப ஆரம்பிச்சு ஒரு 5 வருஷத்துக்கு பிறகுதான் இந்த விரயச்சனி முடிஞ்சு அதுக்கு பிறகு ஜென்மச்சனி முடிஞ்ச பிறகு தோராயமா இப்ப இருந்து ஒரு 5 வருஷத்துக்கு பிறகுதான் மேச ராசிக்காரர்கள் செட்டில் ஆக முடியும். சரிதானே? அதனால அளவுக்கு அதிகமான பணத்தை முதலீடு செய்து புதிய தொழில்களை இப்போது ஆரம்பிக்க வேண்டாம். அப்படி ஆரம்பிப்பதாக இருந்தால் உங்களுடைய ஜென்மச்சனி முடிந்த பிறகு ஒரு 5 ஆண்டுக்கு பிறகு ஆரம்பிக்கலாம். சரிதானே? மற்றபடி இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு உண்மையிலேயே எல்லா நற்பலன்களையும் கொண்டு வரும், கொண்டு வந்திருக்கிறது. சரிதானே? உண்மையில மேசராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களை சொன்னதுல எனக்குமே சந்தோஷம். சரிதானே? யோகி மதன் அஸ்ட்ரோ சென்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர் தோழியருக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சரிதானே? இதுபோல இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.